1987 ஏப்ரல் 14 ஒரு தாயின் சபதம் படம் ரிலீஸ் ஆகுதுங்க. அந்த தாயின் சபதம் படத்துல நம்ம டிஆர் வக்கீலா வருவாரு. கதாநாயகியோட அண்ணிக்கு ஒரு பிரச்சனை. அண்ணி ஒரு டாக்டர். அந்த டாக்டர் கொடுத்த மருந்து போலி மருந்துன்னா அண்ணிய தூக்கி ஜெயில போட்டுருவாங்க. டிஆர் வக்கீல அண்ணிய வெளியே எடுத்துட்டு வந்துருவாரு. அது எப்படி வெளியே கூட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிறது அந்த படம் பார்த்த எல்லாத்துக்கும் தெரியும். அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அடடடடா, அப்படி ஒரு சீனுங்க நேத்து சேலத்துல. அட சொன்னா நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட அந்த படத்தை அப்படியே எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. இந்த ரீசன் நினைச்ச அந்த குழந்தைக்கு அந்த படத்தை பத்தி ஒரு நாலேஜும் இருந்திருக்காது, எனக்கு நல்லா தெரியுங்க. ஆனா தன் தங்க தளபதி, தன் தளபதி, தன் தளபதி மேல இருக்கிற அத்தனை கெட்ட பேரையும் நீக்கிறதுக்காக அதாங்க தவெக, தமிழக வெட்டியங்கழகம். அது எங்க வந்துட்டு போனாலும் போறப்ப இளவை கூட்டிட்டு தானே போகுது. அந்த கழகத்துக்கு இல்ல இல்ல எங்க அண்ணா அப்படியெல்லாம் இல்ல, எங்க கட்சி அப்படியெல்லாம் இல்ல அப்படிங்கிறதுக்கு ரியல் ப்ரூஃப் வேணும்ல. தன்னவே டெமோ ப்ராடக்டா எடுத்து காமிச்சதுங்க டிஆர் மாதிரி. சான்ஸே இல்லைங்க. அந்த டெமோ பீஸ் எக்ஸலண்டான பீஸ். எக்கோ உங்க டெமோவை சொல்லுங்க.
1.5 வயசு குழந்தைய நான் விட்டுட்டு வந்திருக்கேன் எங்க அம்மா கிட்ட. அவங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க, கரூர் சம்பவம் மாதிரி ஏதோ ஆயிரும் நீ போவாதன்னு. அதெல்லாம் தாண்டி நான் எங்க அண்ணனை பார்க்க தான் வருவேன்னு சொல்லி எங்க அண்ணனை ஹாப்பியா சந்தோஷமா பக்கத்துல நின்னு பாத்திருக்கேன். இதை விட வேற என்னங்க வேணும்? அவரை பார்த்த சந்தோஷத்துல 2 நாளா நான் அவரை சாப்பிடல. அவருக்காக நான் வெயிட் பண்ணி இன்னைக்கு நான் காலையில இருந்து இங்க வந்து நின்னு பாத்திருக்கேன். கத்தி கத்தி இன்னைக்கு என் தொண்டையே கட்டுற அளவுக்கு அவ்வளவு ஹாப்பியா அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். வீட்டுல இருந்து போயில அவ்வளவு தடங்கள், பக்கத்து வீட்லயா இருக்கட்டும் அப்பா அம்மாவா இருக்கட்டும், வேணா வேணான்னு சொன்னாங்க. அவங்கள பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் நம்பி வந்தேன். எங்க அண்ணனை நம்பி தான் நல்லா தான் நின்னுட்டு இருக்கேன். 2 நாளா சாப்பிடல, மயக்கம் போடல, தலை வலிக்கல, வாந்தி வரல, நல்லா தான் இருக்கேன்.
கேட்டீங்களா? இதுதான் தன்னைத்தானே டெமோவா மாத்திக்கிறது. இந்த உலகத்துல எத்தனையோ விஞ்ஞானிகள் ஒரு சில நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறப்ப தன்னோட உடல்ல அதை செலுத்திக்குவாங்க. அப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணி R&D பண்ணி செக் பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் நமக்கு சொல்லுவாங்க. அது நம்ம மனித குலத்தையே காக்கக்கூடிய அருமருந்தாக நிறைய வந்திருக்கு. அட டெலிபோனை கண்டுபிடிச்ச கிரஹாம்பல் அவரு தானே போனை எடுத்து ஹலோ அப்படின்னு பேசினாரு. இந்த மாதிரி தன்னுடைய கண்டுபிடிப்புகளை இந்த சமூகத்துக்காக நிறைய பேர் அர்ப்பணிச்சிருக்காங்க. ஆனா அந்த வெட்டியாங்கழகம், அந்த கழகத்தோட தளபதிக்கு ஒரு கெட்ட பேருங்க. இவரு எங்க போனாலும் கொன்னுட்டு தான் வராரு. ஐ மீன் யாரோ ஒருத்தங்க இறந்துடுறாங்க. ஏன் அவங்க எல்லாம் இறக்குறாங்கன்னா இவரு மொட்டை வெயில்ல தான் மீட்டிங்கே நடத்துவாரு. அங்க தண்ணி கிடைக்காம தான் பாதி பேர் மயக்கம் அடைஞ்சு சாகுறாங்க. கரூர் மீட்டிங் சாயங்காலம் தான் நடத்தினாரு, அங்க தண்ணிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா? பகல் 12 மணிக்கே வருவேன்னு சொல்லிட்டு 7 மணி வரையும் வெயிட் பண்ண வச்சாரு. அப்படி தண்ணி இல்லாம சாகுறாங்க.
அப்படித்தான் அக்கா தளபதிய காப்பாத்துறதுக்காக தன்னைத்தானே லேபர்டர் எலியாக 2 நாள் சாப்பிடலைங்க, 6 வேளை சாப்பிடல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மத்தியானம், அப்போ வெள்ளிக்கிழமை காலையில இருந்து புதன்கிழமை மத்தியானம் வரைக்கும் சாப்பிடல. புதன் 2 வேளை, வியாழக்கிழமை 3 வேளை, வெள்ளிக்கிழமை காலையில 1 வேளை சாப்பிடல. இப்படி 2 நாள் சாப்பிடாம இருந்து அண்ணனை பார்க்க ப்ரூவ் பண்ண வந்திருக்கிறாங்க. அடுத்து தண்ணி குடிக்கல, தண்ணி குடிக்கல. காலையில 10 மணிக்கே வந்து மொட்டை வயல நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அக்கா வந்து ஒரு 2 o'clock பேட்டி குடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. 10, 11, 1, 2, 4 மணி நேரம் தண்ணி குடிக்காம இருந்திருக்கிறாங்க. 4 மணி நேரம் தண்ணி குடிக்காம வெயில்லயே நின்னு தன்னோட உடலுக்கு ஒண்ணுமே நேரிடல. 6 வேளை சாப்பிடாம 4 மணி நேரம் தண்ணி குடிக்காம இருந்தும் வெயில்லையும் நின்னும் எனக்கு ஒண்ணுமே ஆகல. அப்போ இது வரைக்கும் எங்க தளபதிய பார்க்க வந்து மயக்கம் போட்டதா இவங்கெல்லாம் சொன்னது பொய்யே. ஆனா அக்கா ஒரு உண்மையை சொன்னாங்க. ஏன் அதை அக்கா போய் கோர்ட்ல சொல்லலைங்கிறது எனக்கு டவுட்டா இருக்கு. அன்பார்ந்த காவல்துறையே, சிபிஐயே, அக்கா ஒரு தடவை விசாரணைக்கு கூப்பிட்டுருங்க. ஏன்னா கரூர் இன்சிடென்ட்டுக்கு ஐ விட்னஸ் உங்களுக்கு இன்னும் கிடைக்கல. ஊசி போட்டு கொன்னாங்கிறத அக்கா பக்கத்துல நின்னுதான் பாத்துருக்குறாங்க.
கரூர்ல வந்து 40 பேர் என்ன சும்மா கொன்னாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. இப்ப வந்து தொட்டு பார்க்க சொல்லுங்க.
இப்படி யாருக்கும் தெரியாம பாக்கெட்ல இருந்து ஒரு பாட்டில் எடுத்து குலுக்கி அப்படியே சிரிஞ்சு எடுத்து அதை கட் பண்ணி வெளியே போட்டு அப்படியே அந்த சிரிஞ்சுல அந்த ஊசியை கோர்த்து கொஞ்சமா அந்த பாட்டில இருந்து இந்த பாட்டிலுக்கு தண்ணியை உறிஞ்சி எடுத்து அதை அந்த மருந்து இருக்கிற பாட்டில்ல தண்ணியை ஸ்பீடா செலுத்தி அந்த பாட்டில்ல நல்லா அப்படியே குலுக்கி திருப்பி அந்த பாட்டில்ல இருந்து சிரிஞ்சு வழியா அந்த மருந்தை எடுத்து பக்கத்துல இருக்க பையனோட பேண்ட்டை லைட்டா இறக்கி அந்த இடுப்புல நல்லா பஞ்சு வச்சு இது போட்டு தேய்ச்சு அவனுக்கே தெரியாம மெதுவா அப்படியே ஊசி போட்டு அப்படியே அந்த சிரிஞ்ச வெளியே எடுத்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டு தம்பி தேய்ச்சிக்க அப்படின்னு பஞ்ச கையில குடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்படி அந்த 41 பேத்துக்கு அந்த ப்ராசஸ பண்ணிருக்கிறாங்க. எல்லாம் இரவு 7 மணிக்கு மேல இத்தனை வேலையும் பண்ணிருக்கிறாங்க. இத்தனை கூட்டத்திலயும் தள்ளு முள்ளையும் 41 பேத்துக்கு இந்த ஊசி போடுற அளவுக்கு கேப் கிடைச்சிருக்கு. 41 பேர் 41 பேருக்கு தனித்தனியா ஊசி போட்டாங்களா இல்ல ஒரே ஆளு டிராவல் ஆகி டிராவல் ஆகி ஊசி போட்டாங்களா அப்படிங்கறத அக்கா சொல்லல. அத மட்டும் அக்கா சொல்லிட்டாங்க. நான் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அன்பார்ந்த சிபிஐகளே, அக்காவை முதல்ல புடிச்சு என்கொயரி பண்ணுங்க. ஆனா பாருங்க, அக்காவுக்கு தெரிஞ்ச உண்மை அந்த அக்காவை பெத்த அம்மாவுக்கு தெரியல. அந்த அம்மா என்ன சொல்லுது, போகாதடி போக்கத்தவளே, கரூர் விஷயம் மாதிரி ஆயிர போது டப்பிய சாத்திட்டு வீட்டுல இரு அப்படிங்கிறாங்களா. அம்மா, தளபதிக்கு வேண்டி டெமோவா 2 டேஸா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன போய் இப்ப வீட்டுல இருக்கிற தளபதி தளபதி நீ பெத்தனா தளபதிய பார்க்க போகணும், நான் பெத்தத நீ பாரு. புள்ள எங்க அம்மா மூஞ்சில கடாசிட்டுங்க.
என் புள்ளைய நீ பாரு, நான் தளபதியை பார்க்க போறேன், மத்தியானம் வரையும் இருக்கிறேன், தொண்டைகளையே கத்துறேன். அப்படியே பேட்டி கொடுத்துட்டு என்னோட மெடிக்கல் ஃபிட்னஸ் காமிச்சிட்டு ஊர் உலகத்துக்கெல்லாம் நிரூபிக்க போற தளபதியோட மீட்டிங்ல தண்ணி கிடைக்காம யாரும் இறக்கலன்னு. இறந்தவன்லாம் அவன் அவனோட தலையெழுத்து, செத்தவன் செத்துட்டு போறான். அட நானே இங்க சாகத்தான் வந்திருக்கிறேன். No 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 no, sorry sorry, நானே டெமோவா தான் வந்திருக்கேன். 6 வேளை சாப்பிடலனாலும் 4 மணி நேரம் தண்ணி குடிக்கலனாலும் வெயிலே நின்னாலும் எனக்கு ஒன்னும் ஆகாது தளபதிக்காக அப்படிங்கறத நான் நிரூபிக்கணும்ல. ஆனா டிஆர் கூட ஸ்கிரிப்ட் படிதாங்க சினிமாக்கு வேண்டி பண்ணாரு. ஆனா அக்கா சினிமா நடிகருக்காக ரியலாவே பண்ணிட்டாருங்க. அட விஜய் கூட ஒரு படத்துல இப்படி எல்லாம் நடிச்சது இல்லைங்க. ஆனா விஜய் உங்களுக்கு இந்த கவலையும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பாடியே போஸ்ட்மார்ட்டம் ரூம்ல வச்சு விஜய்க்கு வேண்டி பேசுங்க. சார் என் கல்லீரல் எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க சார், தளபதி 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 தான் சார் சொல்லுவோம். சார் என் ஹார்ட் பொளந்து பாருங்க சார், தவெக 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 தான் குதிக்கும். மூளை ஃபுல்லா விஜய் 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 தான் சார் சொல்லும். மொத்தத்துல என் ஒட்டுமொத்த பாடிய சொல்லு சார், என் சாவுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு. கிட்டத்தட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே இனி இப்படித்தாங்க வரும். இறந்தவரின் இறப்புக்கும் தமிழக வெட்டியான் கழக விஜய்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சொன்னது டாக்டரா இல்ல பாடியே சொல்லுச்சு அப்படின்னு உலகத்திலேயே நடக்காத அதிசயமா நம்ம ஊர்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தாலும் வந்துருமுங்க. நம்ம வினோதினிங்கிற நடிகை ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்பதாங்க தோணுது அது உண்மைதான். யாருக்கு வேண்டிங்க நம்ம பேசணும்? ஆனா ஒருத்தன் பச்சையா விதிகளை மீறி இருக்கான்னு தெரியுது, அதனாலதான் இத்தனை பேரு செத்துருக்காங்கிறதும் தெரியுது. சரி அந்த செத்த அவங்களுக்கு வேண்டி அந்த விக்டிம்ஸ்க்காக பேசலாம்னு நினைச்சா விக்டிமோட சொந்தக்காரங்களே தளபதி வந்தார்ல, அவரை பார்த்தார்ல, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்றப்ப வினோதினி மேடம் உண்மையாலுமே அற்புதமா சொன்னீங்க மேடம். சினிமா பார்த்து கெட்டு போன கூட்டம்னு சொல்லுவாங்க நம்மள. ஆனா இவங்க ஒரு தாயின் சபதத்தை பார்த்திருக்க மாட்டாங்களே, அதுல வர கோச்சினை பத்தி இந்த அம்மா கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அப்புறம் எப்படி இவ்வளவு தெளிவா தன்னவே ஒரு டெமோ ப்ராடக்டா காமிச்சிருக்கிறாங்க? இதுவே கேவலம்னு நினைச்சா இன்னொரு கேவலத்தை இன்னொரு அக்கா சொல்றாங்க, கேளுங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்டா மனசாட்சி முக்கியம் இல்லைங்க, எங்க தளபதி தாங்க முக்கியம். தளபதிக்கு அப்புறம் தாங்க மனசாட்சி.
இல்ல உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
எங்க தளபதியை பார்க்கணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்ல, மனசாட்சி எல்லாம் இல்ல. எங்க தளபதிக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மனசாட்சியே.
அதெல்லாம் எங்களுக்கு கவலையா இல்லைங்க, குழந்தையோட தான் வருவோம், செத்தா சாகரம். கிட்டத்தட்ட மரண வாக்கு மூலத்தை அக்கா பேட்டியா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்குது. ஏமா குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போறீங்க? அது விஜய பாக்கணும்னு சொல்லுச்சா? இந்த கூட்டத்துல நான் போயே நிக்கணும்னு சொல்லுச்சா? ஏன் இப்படி சூசைட் நோட்டா குடுத்துட்டு இருக்க நீங்கெல்லாம் எதுக்கு பிறந்தீங்கன்னே தெரியல. தற்குறின்னு சொல்லக்கூடாதுன்னு வேற எங்க எம்எல்ஏ சொல்லியிருக்காரு. இருந்தாலும் தற்குறிய தற்குறின்னு சொல்லாம என்ன சொல்றது? ஏம்மா தாய் குலங்களே, உங்க அண்ணன் ஜெயிக்கணும்னா நீங்க உசுரோட இருக்கணும். ஆனா அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க ஓட்டு போடுறதுக்காச்சும் கொஞ்சம் உசுரோட இருங்களேன். ஏன்னா 2026 அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்க அண்ணன் லட்சணம் ஊருக்கே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா விஜயை பொறுத்த அளவுக்கு வந்தா நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பாரு. இந்த அமெரிக்கா மாப்பிள்ளை தம்பி தங்கச்சி அப்படியெல்லாம் நடிக்க மாட்டாரு. அவர் தோத்து போனதுக்கு அப்புறம் திருப்பி நடிக்கத்தான் போவாரு. அவருக்கு இந்த மக்கள் மேலையெல்லாம் அக்கறை இல்லைன்னு நாங்க சொன்னோம்னா உங்களுக்கு புரியாது, கோவம் வரும். விஜயே சொன்னாலும் உங்களுக்கு புரிய போகுதா இல்லையான்னு தெரியல. ஆனா ஒண்ணு, கொஞ்சம் உசுரோட இருந்து இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு கேட்டு பார்த்துட்டு அப்புறம் போங்க. நீ டெமோ பீஸா இருப்பியோ இல்லாம போவியோங்கிறதெல்லாம் உன்னோட பிரச்சனை. ஆனா எங்க டிஆர் சொன்னதை உங்க அம்மாக்கு சொல்றேன், கேட்டுக்கங்க. இந்த டெமோ பீஸோட அம்மாவே உங்களுக்கு தான் டிஆரோட டைலாக சொல்றேன். அம்மா, இந்த ஜடம் பிடிக்கிற அடம் விட்டு வைக்காத ஒரு இடம், வாசச்சிறு கடம் கட்டி வச்சு இன்னைக்கு அடிக்கிறீங்க. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தின்னத்தா தின்னத்தா தின்னத்தான்னு பிரிச்சு மேய்ஞ்சிருக்குவாங்களே. இனிமே இந்த டெமோவா வரேன், அம்மாவா வரேன், அவனுக்காக வரேன், இவனுக்காக வரேன் இல்லை எவனும் வந்துட்டு இருக்காது. வந்து ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் இப்படி பேச மாட்டேன், வேற மாதிரி பேசுவேன். ஆனாலும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.